அமெரிக்க நலன்களுக்கு மட்டுமே இனி முன்னுரிமை. இந்தியா சீனாவுக்கு வார்னிங் கொடுத்த ட்ரம்ப். அமெரிக்க நலன்களுக்கு மட்டுமே இனி முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று பேசி வரும் டொனால்ட் ட்ரம்ப் அதை உறுதி செய்யும் விதமாக பல நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறார். ஏற்கனவே பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதிப்பதாகவும் அதற்கு பதிலடியாக 100% வரி விதிப்பேன் என்றும் ட்ரம்ப் எச்சரித்து வருகிறார். இந்த நிலையில்தான் புளோரிடாவில் குடியரசுக் கட்சியினர் மத்தியில் உரையாற்றிய ட்ரம்ப் இந்தியா சீனாவை கடுமையாக சாடி பேசியிருக்கிறார். இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் மிகப்பெரிய வரியை உருவாக்குபவர்களாக உள்ளனர். அவர்களை அந்த வழியில் செல்ல எனது அரசு அனுமதிக்காது. இனி ஒருபோதும் நாம் அதை அனுமதிக்கப் போவதில்லை என பேசியிருப்பதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவைத்தான் நாம் முதன்மையானதாக வைக்கப் போகிறோம். பிரிக்ஸ் நாடுகள் அவர்களின் நலனுக்காக செயல்படுகிறார்கள். அது நமக்கு தீங்கை ஏற்படுத்துகிறது. எனவே நமக்கு தீங்கை ஏற்படுத்த நினைப்பவர்களுக்கு வரியை விதிக்கப் போகிறோம். சீனா மிகப்பெரிய அளவில் வரி விதிக்கும் நாடாக உள்ளதாக ட்ரம்ப் பேசியிருக்கிறார். பிரதமர் மோடியும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் விரைவில் சந்திக்கப் போவதாக தகவல் வெளியாகியிருக்கும் சூழலில் இத்தகைய கருத்தை ட்ரம்ப் வெளிப்படுத்தியிருக்கிறார். முன்னதாக அமெரிக்க அதிபருடன் தொலைபேசியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி அவருடன் இணைந்து செயல்படுவது குறித்தும் இருதரப்பு உறவுகளை மேலும் மேம்படுத்துவது குறித்தும் ஆலோசித்தார். இந்த உரையாடல் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் வெள்ளை மாளிகை வருகை தர வாய்ப்புள்ளது என்று பேசியிருக்கிறார். இதனால் இரு தலைவர்களும் சந்திக்கப் போவது உறுதியாகியிருக்கும் சூழலில்தான் ட்ரம்ப் மேற்கொண்டவாறு பேசியிருப்பது இந்தியாவை அடிபணிய வைக்கிறாரா ட்ரம்ப் என்ற பேச்சு எழுந்துள்ளது. இதற்கு இந்தியா, சீனா, பிரேசில் உள்ளிட்ட நாடுகள் என்ன மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ளும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.